அனைவருக்கும் வணக்கம். நான் அவளை முதன் முதலாக பார்த்தது ரேஷன் கடையில். அவளும் ரேஷன் வாங்க வந்திருந்தாள். நானும் ரேஷன் வாங்கவே சென்றிருந்தேன். நான் அவளை இரண்டாவது தடவை பார்த்தபோது அவளும் சாமி கும்பிட வந்திருந்தாள். நானும் சாமி கும்பிட போயிருந்தேன். மூன்றாவது தடவை அவளை நான் பார்த்தது நூலகத்தில். நான் புத்தகம் எடுக்கப் போயிருந்தேன். என்ன ஆச்சரியம், அவளும் புத்தகம் எடுக்கவே வந்திருந்தாள். இப்படி கடைத்தெரு, பீச், மார்க்கெட், பேங்க் என எங்கும் நான் எதற்கு போகிறேனோ அவளும் அதே காரணத்துக்காக வந்தாள். எங்கள் இரண்டு பேருக்கும் இடையில் இப்படி ஒரு அபூர்வ ஒற்றுமை இருப்பதைக் கண்டு நானும் ஆச்சரியப்பட்டேன். அவளும் ஆச்சரியப்பட்டாள். நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஒத்துமையா இருக்கலாமே என்று எண்ணினேன். அவளுக்கும் தோன்றியிருக்கலாம். எனவே அவளாக வந்து காதலை சொல்லட்டுமே என நான் நினைத்தேன். அவளும் அவராக வந்து காதலை சொல்லட்டும் என நினைத்து விட்டாள் போல. இதனால் இரண்டு பேரோட காதலும் ரொம்ப நாளா சொல்லப்படாமல் இருந்துச்சு. ஒரு நாள் போனா போகுதுன்னு நானே வலிய போய் மாலினி I love you என்றேன். அதற்கு அவள், என் பேர் ஜீவமாலினி, என்னோட பேர்ல பாதி தான் உங்களுக்கு தெரியுமா? அப்படின்னா நீங்க என் மேல வச்சிருக்கிற காதலும் பாதிதானா என்று மொக்கை போட்டாள். அதை நான் தாங்கிக் கொண்டேன். வேறு வழியும் இல்லை. ஆமா, நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க என்று கேட்டாள். நான் வெட்டியாக இருந்ததை வெளிப்படையாகவே சொன்னேன். அக்கா தங்கச்சி 3 பேர். அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சா? இன்னும் இல்லை. ஓகே, 2 மாதம் கழிச்சு பதில் சொல்கிறேன் என்று அவள் கிளம்பி விட்டாள். எனக்கோ 2 மாதம் என்பது 2 வருடம் போல் இருந்தது. ஆனால் அடுத்த ஒரு வாரத்திலேயே அவள் என்னை முக மலர்ச்சியுடன் பார்க்க வந்தாள். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை என்னால் முழுமையாக சொல்ல முடியாது. காரணம், நான் படித்த துண்டு பேப்பரில் இவ்வளவுதான் இருந்துச்சு. பின்ன பீச்சுக்கு போய் 5 ஓவாவுக்கு சுண்டல் வாங்கினா முழு பேப்பர்லையா சுருட்டி தருவாங்க. இத்தனோண்டு சின்னதாக தானே தருவாங்க. இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்று தான், சுண்டல் வாங்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே வாங்குங்க. நன்றி.